திராவிட மாடல் இது வந்து நான் வந்து ஒரு அதை வந்து விமர்சித்து ஆளுநர் வந்து பேசியிருக்கிறாரு. இது அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா, ஆளுநர் அரசியல் பேசலாமா அப்படின்ற கேள்வி வந்து விக்கி குறிப்பிட்டிருந்தார். அதே போல ஜியு போப் பத்தின விஷயங்களாகட்டும், வள்ளலார் பத்தின விஷயங்களாகட்டும், இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. உங்களுடைய பதில். அதே போல சமூக நீதி வரலாற்றில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு.
அதாவது
ஹரி வந்து நிறைய கொஸ்டின்ஸை முன் வச்சார். என்ன செஞ்சிருக்கிறாங்க, எம்பிஸ் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எம்பிஸ் வந்து செயல்பட விடலை அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. திமுக அரசாங்கம் வந்து சமூக நீதி வரலாற்றில் ஒரு பெரிய புரட்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இல்ல இல்ல அந்த எம்பி விஷயத்துல ஒரு கிளாரிபிகேஷன் நான் பண்ணிருந்தேன். காவேரி பிரச்சனை பல விவாதங்கள்ல வந்து காவேரி பிரச்சனைக்கு மத்திய அரசாங்கம் என்ன செஞ்சிட்டு இருக்கு, ஆஹ் எதுவுமே ஒத்துழைக்க மாட்டாங்க தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதாவது இருபத்தி ஒன்பது செப்டம்பர் இருபது இருபத்தி மூணுல வந்து பிஜேபி எம்பி லாஹர் சிங் சிரோஹியா ஆஹ் என்ன பண்ணியிருக்காருன்னா, சிஎம் சென்னைக்கு வந்திருக்காரு மத்திய அரசாங்கத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவா. இந்த காவேரி பிரச்சனைய அப்பாயின்மெண்ட் கேட்டு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டு சிஎம்முக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டு அசம்பிளியில கொடுக்கப்பட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் வெயிட் பண்றாரு அந்த எம்பி சென்னையில.
ம் ம்
நாற்பத்தெட்டு மணி நேரம் வெயிட் பண்ணி மீட்டிங்கே நடக்கல, பாத்துக்கோங்க. அப்புறம் அவர் வெயிட் பண்ணி போயிட்டார். அவரு இதை பத்தி பேசுறதுக்காக பிரதம மந்திரி மத்திய அரசாங்கம் சார்பாக வந்திருக்காரு. இது ஒரு விஷயம்.
ம்
ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு வந்து கவர்னர் அவர்கள் வந்து அந்த உரையை வந்து படிச்சிருக்காரு, திருக்குறள் எல்லாம் படிச்சிருக்காரு, புரியுதுங்களா?
ம் ம்
எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டு நீங்க சொல்றீங்க பாருங்க, அந்த தமிழ் வளர்ச்சி, ஜியு போப்பு அந்த பிரச்சனை இதெல்லாம் அதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க ஜியு போப்புன்றது ஒரு முக்கியமான விஷயங்கள்.
ம்
இந்த மாதிரி பல இந்த தமிழ் தாய் வாழ்த்தை எழுதியவர்கள், ஏன் தமிழ் தாய் வாழ்த்தை நீங்க அறகுறையா தான் படிக்கிறீங்க, முழுமையான தமிழ் தாய் வாழ்த்தை சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க, பிரகடனப்படுத்த மாட்டேங்கிறீங்க? ஆஹ் முழுமையான தமிழ் தாய் வாழ்த்தா நம்ம பாடுறோம் தமிழகத்துல, சொல்லுங்க பார்க்கலாம். முழுமையான தமிழ் தாய் வாழ்த்து விக்கி ஐயாவும் ஸ்டாலின் ஐயா அவர்களும் நாளை நாளைக்கே நீங்க வந்து பிரகடனப்படுத்துங்க பார்க்கலாம். எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் போஸ்ட் அடிச்சு ஒட்டுங்க பார்க்கலாம், உண்மையான தமிழ் தாய் வாழ்த்து என்னன்றது.
நீங்க ஏதாவது சொல்லுவீங்க, அதெல்லாம் இங்க ஒரு தமிழ் தாய் வாழ்த்தா?
பாருங்க, இங்க பாருங்க சார் சார் அதாவது தமிழ் தாய் வாழ்த்து ஒரிஜினலா எழுதுனது யாரு, அது என்ன சொல்லி இருக்கு, அதுல சாராம்சங்கள் விளக்க
ம்
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, யார் எழுதுனா?
உரை கொடுங்க பார்க்கலாம். நீங்க இவ்வளவு ஜி போப்பு அதை தான் நாங்க வந்து சொல்றோம். நாங்க ஜி போப்பை வரவர்கள் தமிழ் வளர்த்த விஜய் கோயல், விஜய் கோயல் பிஜேபி எம்பி தமிழ் வளர்த்தாரு.
யார் எழுதுனா? அதுல என்ன சாராம்சம் சொல்லியிருக்கு? சரவண சார், நீங்க தான் சொல்றீங்க அது முழுமையா இல்லைன்றீங்க, அதுல முழுமையா இல்லைன்றீங்க.
திருவள்ளுவர் சிலையை நாங்க வந்து அங்க நிறுவி இருக்கோம் யூபியில.
யார் எழுதுனான்னு நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல யார் எழுதுனான்னு சொல்லுங்க.
சார் நீங்க விவாத நான் நீங்க பேசும்போது நான் பேசல, நீங்க ஏன் சார்
அதுல என்ன முழுமையா இருக்குங்கிறதையும் சொல்லிடுங்களேன். மக்கள் பாக்குறாங்களா
விக்கி அவர்கள். முடிச்சிடட்டும்,
ஃபீல் பண்ணீங்களோ,
தெரிஞ்சுப்பாங்க.
அடுத்த உங்க டர்ன் தான். விக்கி அவர் முடிச்சிடட்டும்.
அதாவது எனக்கு தொண்டை கட்டி போயிருக்கு, என்னால பேச முடியல, இருந்தாலும் பேசணும்னு சொல்லி தான் வந்திருக்கேன். ஆகையினால ஆளுநர் உரையில அவருங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்பாவு வந்து மீதி இருக்க பேசேஜஸ் எல்லாம் ஆல்ரெடி வந்து டிராப்டை வந்து ரிஜெக்ட் பண்ணி திரும்பி அமைச்சிருக்கிறதா ஆளுநருடைய இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட்.
ம்
ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அவர் வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கை, ஆளுநர் மாளிகையிலிருந்து வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கை ஒன்பதாம் தேதி டிராப்ட் கொடுத்துருக்காங்க. அதுல நிறைய மிஸ்லீ மிஸ்லீடிங் பேசேஜஸ் இருக்கு. தம் தமிழக கவர்மெண்டினுடைய திட்டங்களை பத்தி அதுல இல்ல. குறிப்பா இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம் அதுல அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
சரி, அதனால அவர் என்ன பண்றாரு, திருக்குறளை பேசி முடிச்சுட்டு விட்டுறாரு. நான் இனிமே படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அப்பாவு அவர்கள் தொடர்ந்து படிக்கிறாரு.
ம்
படிச்சு முடிச்ச பிற்பாடு கடைசியில முடிக்கும் போது என்ன பண்ணணும், முடிச்ச பிற்பாடு நேஷனல் ஆந்தம் பாடணும் இல்லையா?
ம்
நேஷனல் ஆந்தம் பாடுறதுக்காக கவர்னர் எந்திரிச்சு நிக்கிறாரு. அப்பாவு என்ன சொல்றாருன்னா, உடனே இங்க வந்து கோட்சேவுக்கும் ஆஹ் இவருக்கும் வீர சர்வாருக்கும் ஆஹ் இது பண்றவங்களுக்கு இடம் கிடையாது.
எந்திரிச்சு நின்னாரு, நீங்க பாத்தீங்க இல்ல இல்ல சரவண பாலாஜி சார், அவர் எந்திரிச்சு நின்னாரு தேசிய கீதத்துக்கு.
எங்க எழுந்து எங்க எழுந்து நின்று நேஷனல் ஆந்தம் போட வேண்டியதானுங்க.
அவர் எப்ப எழுந்தாரு? நான் வேணா வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து காட்டுவா? அவர் எழுந்து நின்னாரு தேசிய கீதத்துக்கு அப்பாவை பேசும்போது.
வீடியோ ஃபுட்டேஜ் நீங்க பாருங்க. ஜி தமிழுக்கு நான் வந்து கேக்குறது என்னன்னா, நீங்க வீடியோ ஃபுட்டேஜ போட்டே ஒரு இது பத்தி ஒரு நீங்க வந்து ஒரு
நான் காட்டுறேன் சார், நான் காட்டுறேன், நீங்க பக்கத்துல
ம்
இதை காட்டுங்க பார்க்கலாம்.
வந்து உட்காருங்க. அவர் தேசிய கீதத்துக்கு எந்திரிச்சு நின்னாரா இல்ல பக்கத்துல ஒருத்தரை கூப்பிட்டு என்ன பேசுறான்னு கேட்டுட்டு எந்திரிச்சு வெளில போறாரா
ஜி தமிழ் வாயிலாக நான் இந்த குழுமத்திற்கு என்ன கேக்குறேன்னா, வீடியோ ஃபுட்டேஜ ஃபுல்லா பிட் பை பிட் போடுங்க,
ம் இல்லை இல்லை, அவர்
அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
பிட் பை பிட் போடுங்க.
கவர்னர் உடனடியாக எழுந்து நிற்கல, கவர்னர் உடனடியாக எழுந்து நிற்கல, அவங்க அப்பாவும் பேசிட்டு இருக்கும்போது எழுந்து நிற்கல, அதுக்கப்புறம் தான் வந்து எந்திரிச்சு வந்தாங்க.
அவர் ஏந்திரிச்சு போறாரு.
ம்
அதாவது அதாவது அவர் என்ன சொல்லும் போது எந்திரிச்சு போறாரு.
ம்
எந்திரிச்சு நின்னவரு டக்குனு ஒரு கோட்ஸே அங்க
எந்திரிச்சு
இல்லை
பிரச்சனையை இது பாட
நின்னாரா சார்?
இல்லை, அதுக்கு முன்னாடியே
வச்சுட்டு இடம் கிடையாதுன்னு உள்ள போறாரு.
எந்திரிச்சு போனார் சார், அவர் எந்திரிச்சு நிக்கவே இல்லை.
ம்
முதல்ல அதை
சரி சார், அந்த
ஆ
முதல்ல
வீடியோ நான் என்ன சொல்றேன்னா சார், நடுநிலைமையா எல்லா ஊடகங்களுக்கும் நான் கேட்கறது என்னன்னா, அந்த வீடியோ ஃபுட்டேஜ அந்த வீடியோ ஃபுட்டேஜ தெளிவா போடுங்க.
இல்லை இல்லை, அது எல்லாருக்கும், ஆமாம், எல்லாருமே பார்த்துருக்காங்க சரவணன் சார். ம்
இதற்கு முன்னாடி நடந்த
எல்லாரும் தான் பாத்துருக்காங்க.
அவர் எழுந்து நிற்கலாம் இல்லை
ஒரு
இதுக்கு மேல நான் தெளிவா போட்டோம்.
சார், கவர்னர் எழுந்து போயிட்டாரு, கவர்னர் எழுந்து போயிட்டார்.
ஏங்க அவர் நெறியாளரே சொல்றாரு,
ஏங்க சார், அவரு அவங்க இப்ப எழுந்து நிக்கிறாங்கன்னா நான் என்ன சொல்றேன்னா சார், எழு எழும்புறாரு, நேஷனல் ஆந்தம் பாடுவாங்கன்னு எழும்புறாரு.
ம் கவர்னர் எழுந்து ஆ ம் ம் ம்
அங்க நடந்திருக்கக்கூடிய அவருடைய மனநிலை என்ன, அவர் என்ன ஃபீல் பண்ணாரு அப்படின்றத அவரை தான் கேட்கணும்.
ம் ம் இல்லை, எல்லாருக்கும் பொதுவானவர், அவர் எப்படி தனிப்பட்ட முறையில் அந்த இடத்துல செயல்பட முடியுமா?
ஏன்னா உடனே இவர் வந்து என்ன பண்ண
ஒரு தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மரபு இருக்குது, அந்த மரபை மீறி செயல்பட்டுட்டு அப்பாவு மேலே குற்றம் சொல்றதும் அரசாங்கத்து மேலே குற்றம் சொல்றதும் வந்து இந்த இடத்துல முன்னாடியே சொல்லியிருக்கலான்னு தான் அவங்க கேட்குறாங்க.
இல்ல குற்றம் அதாவது
ஏன் முன்னாடியே சொல்லலை? இந்த விஷயங்கள்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தா அதில் வந்து நீக்கிருக்கலாமே, உங்களை
இல்ல அவைக்கே
சார்
கேட்காமே உங்களை
வரமாட்டேன்னு
ஒன்பதாம்
கொடுத்தது. ஆ
சொல்லியிருக்கலாமே.
தேதியே
ம்.
சார் ஒன்பதாம் தேதியே ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு சார். இந்த டிராஃப்ட் எல்லாம் மாத்துங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அதுதான் அவங்க வந்து ஆளுநர் மாளிகை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கை, ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அறிக்கை வெளியிட்டு இருக்கு.
ம் ம் ம்.
அதுல தெளிவா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நாங்க வந்து ஆல்ரெடி இதை வந்து ஹைலைட் பண்ணியிருக்கோம், நிறைய பேசேஜஸ் வந்து இதுவா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஆக்சுவலா அதுல குறிப்பிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு அரசு செய்த நலத்திட்டங்களை பத்தி அதுல எதுவுமே இல்லை, என்ன செய்ய போறோனோ இல்ல, இந்த பட்ஜெட்ல என்ன அதுக்கான சாராம்சம் முக்கியமான ஹெட்லைனர் வேணும், அதெல்லாம் வரல அப்படின்னு சொல்லி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு அறிக்கையில.
ம் ம். ம்
புரியுதுங்களா? இதை வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஊடகங்கள் வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இதற்கு முன்னாக நடந்த வீடியோ ஃபுட்டேஜும் போட்டு பார்த்தா அங்க என்ன பிரச்சனைகள் இருக்குன்னா கோஷம் போட்டாங்க ஆளுநருக்கு எதிர்த்து.
ம்
இதெல்லாம் மக்களுக்கு தெளிவா போட்டு காமிச்சீங்கன்னா தான் உண்மையிலே என்ன நடந்தது சட்டசபையில அப்படின்றது தெரிய வரும்.
ம் விக்கி, உங்களுடைய இறுதி கருத்து.
அதுதான் என்ன ஏன்னா என்னோட இறுதி கருத்து.
இல்ல இப்ப நான் நான் என்ன சொல்றேன், முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கிறதுக்கு இந்த பாஜக கும்பல் வந்து முயல இல்லை அப்படிங்கிறதுதான்.
ம்
ஏன்னா இல்ல அவரு எழுந்திரிச்சு நிக்கவே இல்லை. அப்பாவும் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும் போதே இவர் பக்கத்துல இருக்கிற ஒரு நபரை அழைத்து அவர் என்ன பேசுறான்னு கேட்ட உடனே எழுந்திரிச்சு வெளியில போயிட்டே இருக்காரு. அப்ப அவர் எழுந்திரிச்சு நடக்கும் போதுதான் அப்பாவு சொல்றார், தேசிய கீதம் ஒலிக்க போறோம் நில்லுங்கன்னு.
ம் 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 ம்
அவர் போயிட்டே இருந்தார். ரெண்டு ரெண்டாவது அவை மரபை மீறி வெளியில போனது அவர் தான். யாரும் இங்க இருந்து அவர் வெளியில அடிச்சு துரத்துல கையை பிடிச்சி இழுத்து வந்து வெளில எரியல. அவராதான் எழுந்திரிச்சு இதற்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல ஆளுநர் உரிமையும் போது அவரா எழுந்திரிச்சு வெளில போனாரு. இப்பயும் அவரா எழுந்திரிச்சு வெளில போறாரு. இப்ப மரபை மீறினது ஆளுநர் தான்.
ம்
ரெண்டாவது இங்க வந்து ஜீவு போப்போ வந்து வள்ளலாரோ இதெல்லாம் நான் சொல்றது அவையில நடந்தது இல்லை சரவணபாலாஜி சார். இவர் பொது மேடைகள்ல பொது நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் போது இந்த மண் சார்ந்த மக்களை, இந்த மண் சார்ந்த தலைவர்களை கொச்சைப்படுத்திய போது சோ இதெல்லாம் தான் நாங்க பார்த்து பேசணும் அப்படின்னு சொன்னோம். ஆளுநரை பார்த்து எதிர்வினை ஆற்ற, ஏன் திமுக எதிர்வினை ஆற்ற? திமுக மட்டுமல்ல, அண்ணன் திருமாவளவன் உட்பட பல நபர்களும் எங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிற நபர்களும் கூட்டணி கட்சியில் இல்லாத நபர்களும் அதிமுக வேண்டுமானால் அடிமையாக அமைதியாக இருக்கலாம். நாங்கள் அப்படி இருக்க போறதில்லை. ஏன்னா அண்ணா அவர்களின் பெயரை வைத்திருக்கிற கட்சி தமிழ்நாடு என்கிற பெயரை தமிழகம் என்று மாத்தலாம், தமிழகம் என்று சொல்லலாம் என்று சொன்ன போது கூட கூனி குறுகி நின்ற கூட்டம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவர்களை எங்களோடு ஒப்பிட முடியாது. அதனால அவரின் செயல்பாடு தான் இங்க விமர்சனம் ஆயிருக்கிறது. அவரின் ஒரு ஒரு பேச்சுக்களும் தான் இங்க விமர்சனம் ஆயிருக்கிறது.
ம்
அதனால அவர் எப்படி நடந்து கொள்கிறாரோ அதற்கு ஏற்ற எதிர்வினை தான் இங்க இருந்து நடக்குதே தவிர அவர் ஏதோ ஒண்ணு ஒண்ணும் அறியாத பிள்ளை, எந்த தவறும் செய்யாத பிள்ளை மாதிரி அவர் இருக்கிறாரு, அதனால நாங்க தான் வேண்டும் என்றே சண்டை வளர்க்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்ல.
ம் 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 ம்
அவரு பாஜகவின் இருப்புக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு. தம்பி ஹரிகரன் சொன்னாங்க, ஒண்ணுமே செய்யல, திட்டங்களை நான் அடுக்கிக் கொண்டே போக முடியும்.
ம் ம்
திராவிட முன்னேற்ற கழக அரசு மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. இந்த மூன்று ஆண்டுகள்ல அண்ணன் சொன்னது மாதிரி பல விஷயங்களை செய்திருக்கிறோம்.
ம்
குறிப்பாக புதுமை பெண் திட்டத்தை பற்றி அண்ணன் சொன்னார்.
கல்லூரிக்கு செல்கிற பெண் பிள்ளைகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் எந்த மாநிலத்திலும் கிடையாது இந்தியாவிலே. அதை வழங்குறது தமிழக திராவிட முன்னேற்ற கழக அரசு. அப்ப புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், அதே போல காலை சிற்றுண்டி இந்தியாவில எந்த மாநிலத்திலும் இல்லை காலை சிற்றுண்டி தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அதை தொடங்கியது எங்கள் தமிழக முதல்வர் அவர்கள். அதே போல இலவச பேருந்து பயணம் பெண்களுக்கு, அதுவும் நாங்கள் தான் இந்தியாவுக்கே முன்மாதிரி. எங்களை பார்த்து தான் இன்னைக்கு கர்நாடகா பிற மாநிலங்கள்லாம் அறிவிச்சிட்டு இருக்கு.
ம்
அதே போல வந்து நீங்க வந்து ஆஹ் காலை சிற்றுண்டி, புதுமை பெண் திட்டம், உரிமை தொகை திட்டம். இன்னைக்கு மகளிருக்கு ஆயிரம் தோறும் உரிமை தொகை, குறிப்பாக தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் முன்கூட்டியே வரவு வைக்கப்பட்டது.
ம்
அப்ப அதுலயும் வந்து கவுண்ட் எவ்வளவு தூரம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், அதுல எலிஜிபிளான கிரைட்டீரியாக்குன்னு பார்க்கணும்.
சரி. ம் சரி.
அதுக்கு மட்டும் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு விபத்துக்குள்ளான நபர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தை எந்த மருத்துவமனையில சேர்ந்தாலும் அரசே அதற்கு ஏற்கும்.
ம்
இல்லந்தோடி மருத்துவம் இல்ல ஒரு ஒரு இல்லத்திற்குமாக தேடி சென்று டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு மாத்திரை வழங்கப்பட்டிருக்கு.
சரி.
நான் கிராமப்புறத்துல இருக்கேன், எனக்கு தெரியும்.
ம்
அதனால இதெல்லாம் எக்கச்சக்க சாதனைகளை நான் சொல்லிக்கொண்டே போக முடியும். தம்பி ஹரிகரன் வேற எங்க மாநிலத்துல பார்த்துட்டு பேசுறான்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அது பாஜக ஆளுகிற மாநிலமா இருக்கலாம்.
ம்
இன்னொன்னு எம்பிக்கள் என்ன செஞ்சாங்க, எம்பிக்கள் பேரை சொல்ல முடியுமான்னு எல்லா எம்பிக்கள் பேரையும் சொல்ல முடியும்.
ம்
ஏன்னா உங்களை நாடாளுமன்றத்துல கதற விட்டது எங்கள் அண்ணன் டி ஆர் பாலு, எங்கள் அண்ணன் ஆ ராசா, எங்கள் அண்ணன் கலாநிதி மாறன் அவர்கள். ஏன்னா அத்தனை பேர் எங்கள் அண்ணன்
தமிழகத்துல தமிழகத்துல
தயாநிதி மாறன். ம்
செந்தில்குமார், இல்ல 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 எங்களை செந்தில்குமார் இல்ல எங்கள் அண்ணன் செந்தில்குமார் இல்ல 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 ஹரிகரன் பதறாத தம்பி, பதறாத, என் டர்ன்ல பேசிட்டு இருக்கேன், பதறாத தம்பி, தம்பி கொஞ்சம் சுடதான் செய்யும்.
மக்களை கதற விடுறீங்களே, தமிழகத்துல மக்களை கதற விடுறீங்களே, எதுவுமே செய்யலீங்களே, எதையாவது ஒண்ணு செய்யுங்களே. ஆறு தொகுதிகளை சேர்ந்தது ஒரு எம்பி தொகுதி, எதையுமே செய்யாம திடீர்னு இந்த ஒரு படத்துல வரும்ல, சிட்டி படத்துல, சிட்டி உனக்கு ஃபீலிங்ஸ் வருதா அப்படின்றது போல திடீரென்று மக்கள் மேல பாசம், திடீர்னு மக்கள் மேல அன்பு, திடீர்னு மக்களை நாங்க இதை பண்ணோம் அதை பண்ணோம்னு சொல்றது, இதெல்லாம் திடீரென்று நடக்கக்கூடிய விஷயம்.
அதான் சொல்றேன், திமுகனா கொஞ்சம் சுடதான் செய்யும், திமுக சூரியன் சுடதான் செய்யும், சுடத்தான் செய்யும் தம்பி. அதனால அதனால பதறாத பதறாத. அதனால உங்களுக்கு சவுக்கடி கொடுக்கறதுல நாங்க தயாரா இருக்கோம். இல்ல இல்ல வாங்கிட்டே தானே இருக்கீங்க.
தேர்தல் வந்தா ஆயிரம் ரூபா கொடுத்தோம், ஆயிரம் ரூபா கொடுத்தோம், இதுக்கு ஆயிரம் அதுக்கு ஆயிரம் அதுக்கு ஆயிரம்னு சொல்றதை தவிர திமுக செய்த ஆக்கப்பூர்வமான விஷயம் ஒண்ணுமே இல்லை.
சாரணர் இயக்க தேர்தல்ல தோர்த்த கும்பல் இந்த பாஜக சங்கி கும்பல், எங்கள்கிட்ட நீங்க தேர்தல் காலத்துல மோத போறீங்களா?
அதனால
சரி, நேரம்.
அரவங்குறிச்சியில மண்டக்கவன அண்ணாமலைக்கு இல்ல, அரவங்குறிச்சியில மண்டக்கவன அண்ணாமலைக்கு என்ன தகுதி இருக்கு?
நீங்கள் எங்களை கதற விடுற அளவுக்கு நாங்களும் இல்லை. மக்கள் நீங்கள் செய்யக்கூடிய அவலங்களை பார்த்து கதறாங்க.
அதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி
அதனால அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்ய முயற்சி
ஹரி,
இருபத்தி நாலுல
பண்ணுங்க.
உங்களுக்கு நேரம் இருக்கு,
இது போன்ற
இல்ல இல்ல என் டர்ன்ல
டைம் இல்லை.
வெற்று
ம்
பேசிட்டு இருக்க தம்பி ஹரிகரன், தம்பி ஹரிகரன்
அரசியலை செய்து இதன் மூலம் ஒரு பொழப்பு நடத்தக்கூடிய வேலைகளை
இல்லை, அவர் முடிச்சிட்டோம்
என் டர்ன்ல பேசிட்டு இருக்க,
செய்யாதீங்க.
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்
கதறாத கதறாத, கதறது நல்லாவே
நாங்க யாரும் கதறலைங்க. ஏங்க,
முடிச்சிட்டோம்.
தெரியுது, என் டர்ன்ல பேசி முடிச்சுக்கிறேன்.
மக்கள் உங்களுக்கு உங்களை உங்க நடவடிக்கையை பார்த்து, உங்கள் நீங்க நடத்தக்கூடிய அரசாங்கத்தை லட்சணத்தை பார்த்து டெய்லியும் கதறாங்க.
கதற வேணாம், கதற வேணாம், பல்லு படாம இல்ல அண்ணாமலை பல்லு படாம அண்ணாமலை பல்லு படாம சொல்றாருல, கதற வேணாம், கதற வேணாம், கதற வேணாம் ஹரிகரன்,
அந்த கதறலுக்கு உங்களால பிராயச்சித்தம் கொடுக்க முடியாது.
சரி, ஹரி இருக்கட்டும்,
அதற்கு
இல்ல இல்ல
முடிச்சிட்டோம் விடுங்க.
பிராயச்சித்தம் கொடுக்க வந்த ஒரே தலைவர் எங்கள் மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார்.
கதற வேணாம். நான் நான் ரொம்ப கத இல்ல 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 ரொம்ப கதற வேணாம்.
இல்லை, அவர் முடிச்சிட்டோம்,
இல்ல இல்ல உங்க மாநில சந்தி சிரிக்குது.
வெயிட் பண்ணி பாருங்க.
முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
மணிப்பூர்.